முக்கிய பிரமுகர்களுக்கு முன்னாள் எம்எல்ஏ பட்டணம் அரசியல் அவர்கள் மற்றும் முக்கிய.
தம்பி கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க.
Sir, thank you sir. Sir sir
okay.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநலும் தரித்தனரும் திகழவுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற.
இறைவா.
அவர்களுடைய பேரனும் இந்த பகுதியினுடைய முக்கிய பிரமுகர்களாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள், பிடிஏ தலைவர்கள், எஸ்எம்சி தலைவர்கள், முன்னாள் மாணவர்கள் போன்ற அத்தனை முக்கிய பிரமுகர்களும் அழகுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன மறைக்குது இல்ல? எங்களுக்கு ஆசை தான் உங்களை எடுக்க.
எங்களின் அடிப்படை உரிமை. எங்களின் அடிப்படை உரிமையை நம் வழிகாட்டி, நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம். அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை சமூக நீதியுடன் உறுதி செய்த அரசு அரசு பள்ளிகளுடன் உடன் நிற்போம் என்று இந்த நூற்றாண்டு திருவிழாவில் உறுதியேற்கின்றோம். நம் பள்ளி.
வருவாய் கோட்டாட்சியர் அம்மா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவம் செய்யப்படுகிறது.
ஜூம் பண்ணிங்க ப்ரோ.
கொடுங்க சார், சார் எடுத்து கொடுத்துட்டே இருங்க. வருவாய் கோட்டாட்சியர் அம்மா அவர்களுக்கு, அதைத் தொடர்ந்து பள்ளியின் புரவலர் ஐயா முத்தையா செட்டியார் அவர்களுடைய பேரன் ஐயா அவர்களுக்கு முதன்மை கல்வி அலுவலர் பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். மேனாள், அதைத் தொடர்ந்து மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு கல்வித்துறையின் சார்பில் பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. DO sir வாங்கி போட்டுருங்க சார். DO sir ஐயா அவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் சாலை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். ஒன்றிய கழக செயலாளர் ஐயா அவர்களுக்கு மாவட்ட மாவட்ட கல்வி அலுவலர் பொன்னாடை அணிவித்து சால்வை செய் கௌரவம் செய்கின்றார். தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். மற்றும் ஆசிரியர் பெருமக்கள்
பொறுப்பேற்ற நாராயணன் வர நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். நேற்றைய மாணவர்களைப் போல இன்றைய மாணவர்கள் உதவிட துணை நிற்பவனும் உறுதி எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசு பள்ளிகளிலும் ஆலமரத்தை தாங்க முன்வந்துள்ள விருதுகளை வாழ்த்துகிறேன். இதுக்கான முன்னெடுப்பை முன்னின்று செய்யும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு மாதிரி பள்ளிகளின் உறுப்பினர் செயலர் திரு சுதன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நம் அரசு பள்ளிகளின் நூற்றாண்டு திருவிழாவை ஆசிரியர்கள், அலுவலர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் என அனைவரும் இணைந்து கொண்டாட அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திகழ வேண்டும் என்பதற்காக இமைப்பொழுதும் சோராது உழைத்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அற்புதமான விழா
கூறிய ஐயா அவர்களே, இந்த விழாவிலே சிறப்பாக கலந்து கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே இந்த பள்ளியிலே பயின்ற முன்னாள் மாணவன் என்ற அடையாளத்தோடு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்காக மிக பெருமையோடு இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். அதுவும் நான் படித்த பள்ளியிலே எனது அமைச்சர் அவர்கள் நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைக்க நான் அருகிலே அமைந்திருக்கின்ற பேர் பெற்றமைக்கு மிக பெருமையோடு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். இந்த பள்ளி சுற்றி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டருக்கு திக்கு தெரியாமல் பறந்த பறவைகள் அமர்வதற்கு ஒரு ஆலமரமாக அந்த காலத்திலே இதுதான் அடித்தளமான ஒரே கல்வி நிறுவனம். இந்த பள்ளியிலே படித்த மாணவர்கள் வெளிநாட்டிலும் சரி பல்வேறு துறைகளிலும் சிறப்புற்று விளங்குகின்ற பாரம்பரிய மிக்க சிறப்பான பள்ளி. இந்த பள்ளியிலே நான் நிற்கும் பொழுது பழைய நினைவுகள் எல்லாம் எனக்கு மனம்போல் நிழலாடி கொண்டிருக்கின்றது. காரணம், நான் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பள்ளி இது. இன்றைக்கு நமது ஆண்டறிக்கையிலே வாசித்ததைப் போல சமத்துவ கல்வி, சமூக நீதி கல்வி வழங்கி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புறத்தில் இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் சிறப்புற்று விளங்க வேண்டும் என்ற, குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இன்றைக்கு இந்திய அளவிலே சிறப்புற்று விளங்குகின்றார்கள் என்று சொன்னால், என்றைக்கெல்லாம் திராவிட மாடல் அரசு இங்கே வருகின்றதோ மாணவர்களுக்கு கல்விதான் உயர்ந்த நோக்கம், வாழ்வை மேம்பட செய்கின்ற நோக்கத்தோடு கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வியை மேம்படுத்துகின்றார்கள். காரணம், இன்றைக்கு எல்லோரும் சொன்னார்களே, முத்தையா செட்டியார் அவர்கள் இந்திய நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஏற்படுத்தி கொடுத்த பள்ளியை மெருகு மாறாமல் அதே பழமையோடு இந்த மெயின் ஹால் என்று சொல்லக்கூடிய மத்திய மண்டபத்தை சிறப்பித்து தந்து இரண்டு கோடி ரூபாய் செலவு செய்து அதே பழமை மாறாமல் செய்து கொடுத்த அரசு திராவிட மாடல் தளபதியினுடைய அரசு. அது மாத்திரமல்ல, இங்கே நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற கலையரங்கமாக இருந்தாலும் சரி, சுற்றுப்புற சுவர்கள் அமைத்து கொடுத்ததாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் பெற்று தந்து இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவையும் தொடங்கி வைத்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் என்றைக்கும் அவர்களையும் நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். நமது முத்தையா செட்டியார் அவர்களுடைய பேரன் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார் என்று சொன்னால் நீங்க கொடுத்த பள்ளி கட்டிடத்தை மெருகு மாறாமல் இந்த அரசு உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போலவே நூற்றாண்டு கண்ட இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே நிறைய குறிப்பிட்ட காலத்திலே நூற்றாண்டு விழா எந்தெந்த பள்ளியெல்லாம் நிறைவு பெற்றது என்ற அடையாளம் காணப்பட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே நமது திருமயம் பள்ளி தான் நூற்றாண்டு விழா இன்றைக்கு தொற்றிருக்கின்றது என்பதையும் அடையாளப்பட்டு இன்றைக்கு இந்த விழா தொடக்க விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றும் பழைய மாணவர்களும் சரி, சிறப்பித்த ஆசிரியர் பெருமக்களையும் சரி, இந்த இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு கால அவகாசம் இருக்கிறது. பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை ஏற்படுத்தி நூற்றாண்டு நிறைவு விழாவை இங்கே படித்த பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பெருமக்களாலும் சரி, அனைவரையும் அழைத்து நூற்றாண்டு நிறைவு விழாவையும் நமது மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் இங்கே நடத்த வேண்டும். அதற்கான இங்கே பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த மாணவர்களோடு சேர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்ற நிகழ்வையும் இந்த பாரம்பரியமிக்க திருமயத்தை இந்த ஆண்டே பேரூராட்சி அறிவித்து அதையும் பெற்று தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இந்த பகுதி மக்களுடைய சார்பிலே தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டவர்கள். திராவிட மாடல் அரசுக்கும் சரி, மாண்புமிகு அமைச்சருக்கும் சரி நன்றியுடன் இருப்போம் என்று மாணவ மாணவியர்கள் இந்த பகுதி மக்களுடைய சார்பிலே தெரிவித்துக் கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்திய இன்றைய இனிய விழாவினை மிக சிறப்பாக தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பள்ளி துணை ஆய்வாளர் அன்பிற்கினிய சகோதரர் குரு மாரிமுத்து ஐயா அவர்களுக்கு நம்முடைய முன்னாள் மாணவர்கள் சார்பாக பெருமதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பகுதி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள்.
ஐயா வள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். இப்பொழுது விழா பேருரை மாண்புமிகு
மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, கொடைவள்ளல் என்று போற்றப்படுகிற வேணாங்குண அறக்கட்டளையினை உருவாக்கி அதன் மூலமாக பல்வேறு நல்ல பணிகளை நற்பணிகளை நம்முடைய திருமயம் பகுதியிலே செய்திருக்கின்ற தர்மபூஷணம் திவான் பகதூர் திரு முத்தையா செட்டியார் அவர்களுடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அவருடைய பேரன் மரியாதைக்குரிய திரு முத்தையா செட்டியார் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சுப்புராம் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற நம்முடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, என்னுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் முன்னாள் மாணவர் அழகு அவர்களே, அன்புக்குரிய ஏஎல்எஸ் அவர்களே, சுப துரைராஜ் அவர்களே, ராமச ராமசாமி அவர்களே, சரவணன் அவர்களே, ராஜமாணிக்கம் அவர்களே, சுப செம்பையா அவர்களே, மேகநாதன் அவர்களே, சீமானூர் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவரும் இந்த கலையரங்கம் அதை போல இந்த பள்ளியை புதுப்பித்தல் மற்றும் இந்த சுற்றுச்சுவர் ஆகியவற்றை கட்டித் தந்திருக்கின்ற ஒப்பந்ததாரர் அன்புக்குரிய சீமானூர் கணேசன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரி தேவி அவர்களே, ஜான் பீட்டர் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, ராஜ டாக்டர் ராஜசேகர் பாண்டியன் அவர்களே, வி லட்சுமிபுரம் சிவகுமார் அவர்களே, கரிகா நல்லூர் கரிகாலன் அவர்களே, சாமி சுரேஷ் அவர்களே, சேகர் அவர்களே, முல்லை ரமேஷ் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, நெல்லிமேன் மணி அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, மாணிக்கம் அவர்களே, மேலூர் செல்வம் அவர்களே, புலிவயல் ஆனந்த் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, பரிமளம் அவர்களே, செங்காவருதி சரவணன் அவர்களே, மக்களே, மாணவ மாணவியர்களே, வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திருமயம் தொகுதியிலே அறப்பணியிலே பல்வேறு பள்ளி கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டு அதன் மூலமாக கல்வி பயில்வதற்கான வசதி வாய்ப்பை புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே நூறாண்டுகளுக்கு முன்னாலே திருமயத்திலேயும் அதைத் தொடர்ந்து பல்வேறு கிராமங்களிலேயும் உருவாக்கி தந்து இன்றைக்கு அந்த பள்ளிகளிலே படித்த மாணவர்கள் இன்றைக்கு இந்த திருமயம் தாலுகா, பொன்னமராவதி தாலுகா போன்றவற்றை உள்ளடக்கிய திருமயம் தொகுதியினுடைய பெருமையை உலகுக்கு செல்லுகின்ற அளவுக்கு உயர்ந்த மாணவர்களாக உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது போன்ற கொடைவள்ளல்கள் தந்த பல பள்ளிகளாலே என்பதை நாம் நிச்சயமாக மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட சிறந்த பள்ளிகளிலே ஒன்றாக விளங்கக்கூடிய திருமயம் அரசு மேல்நிலைப் பள்ளியை அன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய முத்தையா செட்டியார் அவர்கள் அன்றைக்கு இந்த பள்ளியை பார்த்திருப்பாரோ இல்லையோ, ஆனால் அன்றைக்கு அவர் தாத்தா எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதை விட அதனுடைய பழமை குன்றாமல் புதுப்பித்து தந்திருக்கின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் தமிழகம் பெற்றிருக்கின்றோம். அந்த பழமை குன்றாமல் புதுமையோடு புதுப்பொலிவோடு நம்முடைய ஒன்றிய ரெண்டு கோடினாரு இல்ல ரெண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலே அதை புதுப்பித்து தந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், அதை போல நம்முடைய அன்பு அன்புக்கு பாசத்துக்கு உரிய பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் ஆவார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அந்த பழமை மாறாமல் அந்த புதுமையை இன்றைக்கு உருவாக்கி தருகின்ற வண்ணம் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த கட்டிடம் மட்டுமல்ல, நம்முடைய நீதிமன்ற கட்டிடம் மன்னரால் உருவாக்கப்பட்ட நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டப்பட்ட அந்த கட்டிடம் கூட இன்றைக்கு பதினைந்தரை கோடி ரூபாயிலே பழமை மாறாமல் புதுப்பிக்க உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சரைத்தான் தமிழகம் இன்றைக்கு பெற்றிருக்கிறது. அந்த பழமையான கட்டிடங்களை பாதுகாக்க வேண்டும், அந்த பழமை குன்றாமல் அதற்கு வலிமை சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கின்ற காரணத்தாலே தான் அரசு பள்ளிகளுக்கு மறுவாழ்வு வந்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியிலே. இன்னைக்கு அரசு பள்ளியிலே படித்து விட்டு போனால்தான் அவனுக்கு எதிர்காலம் என்கின்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிற ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. அரசு பள்ளியிலே படித்து விட்டு போனால் ஏழரை சதவீத இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு உங்களுக்கு உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது. உயர்கல்வியிலே ஆயிரம் ரூபாய் மாதம் உங்கள் வீட்டுக்கு தேடி வந்து கொண்டிருக்கிறது. நம்மை பெற்ற பெற்றோர்கள், நம்முடைய சகோதரர்கள் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் நமக்கு பாக்கெட் மணியாகவோ செலவுக்காகவோ நீ வேணுங்கிறத வாங்கிக்கன்னு சொல்றதுக்கு தருவார்களா என்றால் நிச்சயமாக எந்த வீட்டிலும் மாட்டார்கள். ஆனால் அப்படி தருகின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். உங்களுக்கு தேவையான புத்தகங்களா உங்கள் பெற்றோரை தொந்தரவுபடுத்த வேண்டாம். நூல் நிலையத்துக்கு சென்று நாங்கள் அங்கே போய் படிக்க வேண்டும் நூலகத்திலே என்று சொன்னால் நீங்கள் போய் படிக்கலாம். விருப்பமுள்ள புத்தகங்களை வாங்கலாம், விருப்பமுள்ள பொருட்களை, உங்களுக்கு படிப்புக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். அதற்கெல்லாம் உங்களுடைய பெற்றோர்களை துன்புறுத்த வேண்டியதில்லை, கஷ்டப்படுத்த வேண்டியதில்லை. நீங்களே வாங்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு சுதந்திர காற்றை நீங்கள் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலேயே சுவாசிக்க செய்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத பெருமை நம்முடைய புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும். எனவே அதனால இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே படித்து நாம் வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு சேருகிற மாணவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. இந்தியாவுடைய உச்ச பதவிகளிலே இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசு பள்ளிகளில் இருந்து படித்து சென்றவர்களே தவிர தனியார் பள்ளியிலிருந்து படித்து சென்று யாரும் சாதித்தது கிடையாது.
நம்முடைய மருத்துவ நிபுணர்கள், சிறந்த மருத்துவ நிபுணர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க நீட்ல வந்தவங்க இல்ல, அவங்க தான் சீட்ல வந்தவங்க தான். அவங்களுடைய தகுதி அடிப்படையிலே பிளஸ் டூ மார்க் அடிப்படையிலே வந்தவர்களா அவங்க தான் இன்றைக்கு உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவ நிபுணர்களை உருவாக்கி தந்திருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம். உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அங்க பார்த்தா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு டாக்டர் இருப்பார், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருப்பார். எந்த வேலைக்கு போனாலும் அங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள் என்கின்ற நிலைமையை உயர்த்தி தமிழகத்தினுடைய நிலையை உயர்த்தி இருக்கின்ற ஒரு முதலமைச்சர், ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியிலே தான் பள்ளிகளுடைய புதுமை பாதுகாக்கப்பட வேண்டும், பழமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பழமை வாய்ந்த நூறாண்டு காலம் கொண்டிருக்கின்ற அந்த பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கு சிறப்பான விழாக்களை கண்டு கொண்டாட வேண்டும். இன்றைக்கு இந்த விழா கொண்டாடுவதன் மூலமாகத்தான் இன்றைய தலைமுறை இந்த பள்ளியை யார் உருவாக்கினார்கள்? வேணாமுன அறக்கட்டளை தந்திருக்கு மரியாதைக்குரிய முத்தையா செட்டியாரால் உருவாக்கப்பட்டது. புதுக்கோட்டை அரசாங்கத்தினுடைய சமஸ்தானத்தினுடைய பள்ளி கல்வித்துறையிலே ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு சுதந்திர இந்தியாவிலே தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனவே அரசு பள்ளி என்பது இன்றைக்கு நம்முடைய பெருமை என்று சொல்லத்தக்க அளவுக்கு அனைத்து வசதிகளையும் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிற அரசுதான் திராவிட மாடல் அரசு. என்ன குறை உங்களுக்கு வைத்திருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுங்கள், அந்த அளவுக்கு உங்களை நிறைவாக வைத்திருக்கிற ஆட்சிதான். நீங்க படிக்கணும், அதை ஜெயிக்கணும், அதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சியம். படியுங்கள், வெல்லுங்கள், ஜெயியுங்கள், வெற்றி பெறுங்கள், தமிழகத்தினுடைய பெருமையை உயர்த்துங்கள். அதுதான் முதலமைச்சருடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றி தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.